பேரில் கூட ஒரு வைப்ரேஷன் இருக்கணும் தம்பி. உண்மை சொல்கிறேன், பேரில் ஒரு வைப்ரேஷன் இருக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு படம் நடிக்கிறார். படம் நடித்து முடித்து வெளியில் வரப்போகுது, அந்த படத்துக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு எல்லாரும் டீம் யோசிக்கிறாங்க. இப்போது எம்ஜிஆர் காதில் வருது அந்த படத்துக்கு பேர் நல்லதுக்கு காலம் இல்லை அப்படின்னு தான் படத்துக்கு பேர் வச்சுருக்கிறாங்கன்னாங்க. எம்ஜிஆர் சரின்னு கேட்டுக்கிட்டு போயிட்டார். மறுநாள் சொன்னார், படத்து டைட்டிலை மாற்றலாமே, ஃபஸ்ட் ஷோ பார்த்துட்டு வெளியில் வர்றான், செகண்ட் ஷோ பார்க்குறதுக்கு மக்கள் வராங்க, படம் எப்படி இருக்குது, என்ன படம் அப்படின்னு கேட்டான்னா, நல்லதுக்கு காலம் இல்லைப்பா அப்படின்னா அது ஒரு எதிர்மறையாக இருக்குது, அதனால் மாற்றிக்கலாமேன்னார் எம்ஜிஆர். அப்போ தான் அதை கேட்டு அந்த டீமில் என்ன பண்ணார் டைரக்டரு, நல்லவன் வாழ்வான் அப்படின்னு தலைப்பை மாற்றினார். இப்போ பாருங்கள், என்ன படம் பார்த்தா நல்லவன் வாழ்வாயா, அப்படியா நல்ல படமாக இருக்கும் போல இருக்குதே அப்படி போவான். ஒரு சொல் என்பது சாதாரணமானது அல்ல. ஒரு சொல் திரும்ப திரும்ப மனதுக்குள் ஆழமாக பதிகிற போது அதுவே மந்திர சொல்லாக மாறுகிறது. இந்த பிள்ளைகள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு பின்னோக்கி வாங்க. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு உலகக்கோப்பை கிரிக்கெட் மேட்ச் நடந்தது. தோனி லீடர். அப்போது லாஸ்ட் பால் 4 ரன்னு தேவைப்படுது அந்த டீம் இந்திய டீம் ஜெயிக்கிறதுக்கு. அரங்கத்தில் 10,000 பேர் உட்கார்ந்துங்கிறான். பால் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. இவர் பேட்டை ரெடியாக வச்சிருக்கார். பால் போடுறவன் அப்படியே அவரை வீழ்த்தணுன்ற வெறியில் வரான். இதை தாக்கி வெற்றி பெறணுன்ற வெறியில் தோனி இருக்கிறார். இந்த இக்கட்டான நேரத்தில் தான் 10,000 பேரில் இந்தியர்களை அத்தனை பேரும் ஒரே குரலை எழுப்பினார்கள். வந்தே மாதரம் என்று ஒட்டுமொத்தமாக முழங்கினார்கள். 4 ரன்னை 6 ரன் அடித்தார் தோனி. ஏன் இதை சொல்றேன்னா, அந்த சொல்லுக்கு அவ்வளவு வலிமை இருக்கிறது.